வவுனியாவில் பெட்ரோலை சேமித்து வைத்திருந்தவர்களுக்கு நேர்ந்த கதி. அணுத்தளங்களில் மீண்டும் கட்டுமான பணிகளை ஆரம்பித்த ஈரான். வசந்த சமரசிங்கவிற்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. வார தொடக்கத்தில் மாற்றம் கண்ட டொலரின் பெறுமதி. அரசாங்க பாடசாலைகளில் பாட நேரங்களில் ஏற்படவுள்ள மாற்றம். விபத்துக்குள்ளான ஏர் இந்திய விமானம் வெளியான மற்றும் ஒரு தகவல். சிரந்தியை காப்பாற்ற தேரர்களை நாடும் மகிந்த. போலீஸ் செய்தி தொடர்பில் வெளியான அறிக்கை. இசைப்பிரியா பாலச்சந்திரன் படுகொலை விவகாரம் சட்ட நடவடிக்கைகளுக்கு அஸ்திவாரம். வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் உள்ள வீடொன்றில் தீ விபத்து சம்பவம் பதிவாகியுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவமானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் சாமி அறையில் விளக்கு ஏற்றுவதற்காக தேங்காய் எண்ணெயினை பயன்படுத்துவதற்கு பதிலாக தவறுதலாக பெட்ரோலினை பயன்படுத்தியமையினாலேயே இது குறித்து அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. மேலும் குறித்த வீட்டார் இது தொடர்பாக வவுனியா மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவிற்கு அறிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு பகுதியினர் பொதுமக்களின் உதவியுடன் தீயினை கட்டிற்குள் கொண்டு வந்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் வவுனியா போலீசாரினால் மேற்கொண்டு வரப்படுகிறது. இதேவேளை பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்படும் என கருதி சாமி அறைக்குள் வைக்கப்பட்டிருந்த பெட்ரோலையே மாறி தேங்காய் எண்ணெயை நினைத்து பயன்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவால் தாக்கப்பட்ட போர்டோ அணுசக்தி மையத்தில் மீண்டும் கட்டுமான பணிகள் தொடங்க உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. செய்மதி படங்களில் மண்ணை அகற்றும் இயந்திரங்கள், சுரங்கப்பாதைகள் அருகே நடவடிக்கைகள் மற்றும் பணிகளுக்காக அமைக்கப்பட்ட கூடாரங்கள் ஆகியவை காணப்பட்டுள்ள நிலையில் குறித்த செய்தி வெளியாகியுள்ளது. ஈரானின் போர்டோ அணுசக்தி மையம் தெஹ்ரானுக்கு தெற்கே சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் மலைப்பகுதியில் நிலத்தடியில் அமைந்துள்ள முக்கியமான யுரேனிய செறிவூட்டல் தளமாகும். 2025 ஜூன் மாதம் 22ஆம் தேதியன்று அமெரிக்காவின் B-2 stealth விமானங்கள் மற்றும் GBU-57 பங்கர் பஸ்டர் குண்டுகளை பயன்படுத்தி போர்டோ உள்ளிட்ட 3 அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்கள் ஈரானின் அணுசக்தி திட்டங்களை குறிவைத்து நடத்தப்பட்டவை. ஆனால் சேதத்தின் அளவு குறித்து தெளிவான தகவல்கள் இல்லை. இந்த நிலையில் அமெரிக்காவின் தாக்குதல்களுக்கு பிறகு ஈரான் தன்னுடைய அணுசக்தி தளங்களை மீட்டெடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக குறித்த செய்மதி படங்கள் சுட்டிக்காட்டுகிறது. இந்த மீள்கட்டுமான முயற்சிகள் ஈரானின் அணுசக்தி திட்டங்களை மீண்டும் தொடர விரும்புவதாகவும் தாக்குதல்களினால் தடைப்படாது என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் தெஹ்ரான் செயல்படுவதாகவும் கருதப்படுகின்றது.
வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவிற்கு எதிராக முறைப்பாடு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவின் முன் இன்றைய தினம் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உப்பு இறக்குமதியில் மோசடி நடந்ததாக குற்றம் சாட்டி பல சிவில் சமூக அமைப்புகள் லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்திடம் இந்த முறைப்பாடுகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சுமார் 75 ரூபாவிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ உப்பு தற்போது சந்தையில் சுமார் 320 ரூபாய்க்கு விற்கப்படுவதாகவும் சிவில் சமூக அமைப்புகளினுடைய பிரதிநிதிகள் தெரிவித்தனர். அதன்படி உப்பு இறக்குமதி மூலம் பல பில்லியன் ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அமைப்பு மேலும் தெரிவித்தது. இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த வாரம் ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகியிருந்த நிலையில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதியில் சிறிய மாற்றம் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் கடந்த வார இறுதியில் 295.86 ரூபாவாக காணப்பட்ட அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இன்றைய தினம் 295.83 ஆக பதிவாகியுள்ளது. வார இறுதியில் 304.18 ரூபாவாக காணப்பட்டுள்ள அமெரிக்க டாலர் ஒன்றின் விற்பனை பெறுமதி இன்றைய தினம் 304.15 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்தோடு கனேடிய டாலர் ஒன்றினுடைய கொள்முதல் பெறுமதி 214.87 ஆக விற்பனை பெறுமதி 223.76 ஆகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 345.28 ஆகவும் விற்பனை பெறுமதி 358.12 ஆகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுன் ஒன்றினுடைய கொள்முதல் பெறுமதி 404.43 ஆக விற்பனை பெறுமதி 418.69 ஆக பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றினுடைய கொள்முதல் பெறுமதி 191.14 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 200.94 ஆகவும் பதிவாகியுள்ளது. அரசாங்க பாடசாலைகளில் ஒரு பாடத்திற்கான கற்பித்தல் நேரத்தை 45 நிமிடங்களிலிருந்து 50 நிமிடங்களாக அதிகரிப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுரு செனவிரத்ன தெரிவித்தார். சில பாடங்களை கற்பிப்பதற்கான ஒதுக்கப்பட்ட நேரம் போதுமானதாக இல்லை என பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். அத்துடன் இது குறித்து பல சந்தர்ப்பங்களில் கல்வி அதிகாரிகளுடன் கலந்துரையாடியுள்ளதாக அவர் கூறினார். இந்த வாரம் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ள ஆசிரியர் பயிற்சி கல்வி திட்டங்களின் போது இது குறித்து இறுதி முடிவு எட்டப்படலாம் என பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார். எனினும் பாடசாலை நேர நீட்டிப்பு தொடர்பாக இதுவரை கல்வி அதிகாரிகளுக்கு வழிகாட்டுதல்கள் அனுப்பப்படவில்லை என்று அவர் கூறினார். மேலும் இரண்டாம் தவணையில் பாடத்தை உள்ளடக்குவதற்காக 6 தொடக்கம் 11ஆம் வகுப்புகளுக்கான பாடசாலை நேரத்தை பிற்பகல் 3:30 மணி வரை நீட்டிக்க ஒப்புதல் அளிக்கப்படும் என வடமேற்கு மாகாண வலய கல்வி இயக்குநர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இரண்டாம் தவணை பாடத்திட்டத்தை உள்ளடக்கிய மாணவர்களை பரீட்சைகளுக்கு தயார்படுத்தும் நோக்கில் இந்த பாடசாலையினுடைய தினசரி கால அட்டவணையில் ஒவ்வொரு பாடத்திற்கு தலா 55 நிமிடங்கள் ஒதுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான ஏர் இந்திய விமானத்திலிருந்து பதிவு செய்யப்பட்ட தரவை புலனாய்வாளர்கள் பதிவிறக்கம் செய்துள்ளதாக இந்திய சிவில் விமான அமைச்சகம் தகவல் ஒன்று வெளியிட்டுள்ளது. ஜூன் மாதம் 12ஆம் தேதியன்று இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சில நிமிடங்களில் லண்டனுக்கு சென்ற போயிங் 787 ட்ரீம்லைனர் விபத்துக்குள்ளானது. இதில் 260 பேர் கொல்லப்பட்டனர். இந்திய விமான விபத்து புலனாய்வு பணியகம் மற்றும் அமெரிக்காவின் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் தலைமையிலான குழு விமானத்தினுடைய முன் எதிர்கொள்ளும் பதிவாளரிடமிருந்து தரவை அணுகியதாக இந்திய சிவில் விமான அமைச்சகம் தெரிவித்தது. விபத்துக்கு வழிவகுத்த நிகழ்வுகளின் வரிசையை மறுகட்டமைப்பதும் விமான பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கும் எதிர்கால சம்பவங்களை தடுப்பதற்கும் பங்களிக்கும் காரணிகளை கண்டறிவதும் இந்த முயற்சியின் நோக்கமாகும் என்று இந்தியாவின் சிவில் விமான அமைச்சகம் கூறியுள்ளது. தன்னுடைய மனைவி கிரந்தி ராஜபக்ஷ கைது செய்யப்படுவதை தடுக்க கோரி தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அழுத்தம் கொடுக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மல்வத்து பீடத்தின் பிரதான தேரரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படும் விடயம் போலியானது என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மல்வத்து பீடத்தின் பிரதான தேரரிடம் கோரிக்கை விடுத்ததாக கூறப்படும் செய்தி தொடர்பில் கண்டியிலுள்ள மல்வத்து மகா விகாரை சிறப்பு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. மகாநாயக்க தேரரின் அறிவுறுத்தல்களின் பேரில் மல்வத்து மகா விகாரையின் பிரதிபதிப்பாளர் மகாவில ரத்னபால தவீர இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். செய்தி அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதன்படி எந்த சந்திப்பும் அல்லது தொலைபேசி உரையாடலும் நடக்கவில்லை என்று அறிக்கை குறிப்பிடப்படுகிறது. பொதுமக்களிடையே அமைதியின்மையை ஏற்படுத்தும் நோக்கில் இதுபோன்ற தவறான செய்திகளை உள்ளடக்கி பரப்ப முயற்சிக்கும் தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் ஆகியோரின் மரணம் தொடர்பான முறைப்பாடு கொழும்பில் போலீஸ் தலைமையகத்தில் உள்ள சட்டப்பிரிவு துணை ஆய்வாளர் அலுவலகத்தில் அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தனகு ரணஞ்சக ஹகந்தகமே எனும் சட்டத்தரணியினால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த அறிவிப்பை சட்டத்தரணி தன்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். குறித்த பதிவில் முறைப்பாட்டு இலக்கம் மற்றும் முறைப்பாட்டின் தற்போதைய நிலை என்பவற்றையும் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த விவகாரம் அதிகாரப்பூர்வ சட்ட வழிகள் மூலம் முறையாக விசாரிக்கப்படுவதையும் புறக்கணிக்கப்படாமல் இருப்பதையும் உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதே என்னுடைய முன்னுரிமை என்று அவர் வலியுறுத்தினார். இந்த வழக்கு முன்னேறும் போது தொடர்ச்சியான ஆதரவு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
முன்னதாக உள்நாட்டு யுத்தத்தின் இறுதி தருணங்களில் சரணடைந்த இசைப்பிரியா பாலச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கொல்லப்பட்டமை குறித்து போர்க்குற்றச்சாட்டு விசாரணைகளை கோரி குறித்த சட்டத்தரணி போலீஸ் மா அதிபருக்கு மனு ஒன்றை சமர்ப்பித்திருந்தார் என்பதும் குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயம்.